அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக வந்து நம்ம அந்த நாம் தமிழர் தம்பிகள், அதாவது சண்டை நடந்துக்கிட்டு இருக்கிறது அங்கிட்டு இங்கிட்டு பெரிய ஆளுகளுக்கு சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. இடையில இடையில அப்பப்போ அந்த குட்டி பையன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பார்த்துட்டு போகிற மாதிரி உள்ளே வந்து இந்த நாம் தமிழர் தம்பிகள் வந்து எது நடந்தாலும் வந்து வந்து எட்டி பார்த்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கருத்தை சொல்லிட்டு சுற்றிட்டு திரியிறீங்க. சில அந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா, மத்திய அரசால் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைவர்கள் இல்லை முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ்க்கு கொடுக்கப்படுற ஒரு பாதுகாப்பு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசோட கடமை. முக்கியமான செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உளவுத்துறையின் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது, இல்லை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு நபர் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாக வந்து பார்த்தோன்னா அந்த பாதுகாப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர் ஷாருக் கான் அவருக்கெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு செலிப்ரிட்டிஸ்க்கோ ஒரு முக்கிய தலைவர்களுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறது வழக்கம். சரியா? இது உங்களுக்கு என்னையா பிரச்சனை? உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கிய நபரும் கிடையாது, முக்கிய தலைவரும் கிடையாது, செலிப்ரிட்டியும் கிடையாது. உங்களுக்கு கொடுக்கலன்னு இப்போ கவலையாக இருக்கா? இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவனுக்கு முதல் ரேங்க்கு ரெண்டாவது ரேங்க் வந்து வேணால் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த கடைசி ரேங்க்கில் இருப்பான், ஒரு 15வது 20வது ரேங்க் இருப்பான். அவன் வந்துட்டு எனக்கு முதல் ரேங்க்கு கொடுக்கல அப்படின்னு சொல்கிற கதையாக இருக்குது உங்கள் கதை. இது நடக்கிற ஆட்டமே வேறு, போகிற போட்டியே வேறு. இதில் உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்கே இருக்கிற இந்த திமுக, அதிமுக, பிஜேபி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா THAMILAZHAVETRIKALAGHAM, இந்த மாதிரியான கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெல்றதுக்கு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா திரள் நிதி வசூல் பண்ணுறதுக்காக மட்டுமே கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வெளில போகிறது கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறீங்க. ஏன் கூட்டணி வச்சா வந்துன்னா கூட்டணிக்கு பங்கீடு கொடுக்கணும்னு தலைவர் SEEMAN வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்க மாட்டாப்புல. அதே நேரத்தில் வந்துன்னா கூட்டணி வைக்காமல் இருந்தால் தான் வரக்கூடிய திரள் நிதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தையாளாக சுருட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு கூட்டணியே இல்லாமல் நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்காங்க. கூட்டணியே இல்லாமல் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெல்றதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு 1% கூட கிடையாது. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க போகிறதும் கிடையாது. எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்க விவகாரம் நமக்கு எதுக்கு? நம்ம லெவலுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 4 கூட்டத்தை நடத்தினா 4 போராட்டத்தை பண்ணிவிட்டு எவனை எதிர்த்து போராட்டம் பண்ணோமோ அவங்ககிட்டே வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கணுமா, கல்லா கட்டிச்சா போனோமா அப்படின்னு அதோட வச்சுக்கணும். அதை விட்டு விட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சிறுபலத்தனமாக உள்ளே உள்ளே வந்து எட்டி பார்த்துட்டு போகிறது நல்லாவா இருக்குது? ஒய்பிரிவு பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு தேவை? சொந்த மண்ணில் நடமாடுறதுக்கு எதுக்கு பாதுகாப்பான்னு கேட்குற ஆளுங்க எதுக்கு சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு படை பிரிவு பாசறைன்னு சொல்லி ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு 4-10 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்பாரியை வாங்கி கொடுத்து, கருப்பு சப்பாரியை வாங்கி கொடுத்துட்டு கூட சுற்றணும். இது எப்படி இருக்குது அப்படின்னா இந்த செந்தில் கவுண்டமணி காமெடி மாதிரி இருக்குது. பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே அப்படின்ற மாதிரி. ஏன் உங்களுக்கே ஒரு செக்யூரிட்டி வச்சுக்கிறீங்க? உங்களை யாரும் சீண்ட போகிறதில்ல, யாரும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்க போகிறதில்ல, யாரும் உங்கள் மேலே வந்துன்னா முட்டை வீச போகிறோன்னு கூட சொல்ல போகிறது கிடையாது. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 கீழ்மட்ட அளவில் வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, வெறுப்பு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பை சம்பாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெறுப்பை சம்பாதிச்சிக்கிட்டு அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசுகளை வாங்கிக்கிட்டு கல்லா கட்டிக்கிட்டு திரியிறீங்க. உங்களுக்கு இது தேவை தானே அது? உங்கள் அரசியலை நீங்கள் பாருங்கள். தேவையில்லாமல் அதாவது கம்பேரிசன், இந்த ஒப்பீடே எதனா தவறானது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். சும்மா சும்மா குறுக்க வந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களெல்லாம் இங்கே யாரும் அரசியலில் வந்து யாரும் உங்களை கண்டுக்கிறதுக்கு கூட இங்கே யாரும் தயாராக இல்லை, சரியா? அதனால் வந்து பொழுது போகாமல் ஏதாவது ஒரு காணொலிகளை போட்டுக்கிட்டு உயிர்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறான்றது, அப்புறம் பனையூர் விட்டு வெளியே வராதவருக்கு எதுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஏற்கனவே வந்துன்னா ஒரு 2 தடவை வந்துட்டு போனார். அதில் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லியோ படத்தில் மாதிரி லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும் அப்படின்னா அப்புறம் வெளியே வந்து நின்னா அப்புறம் மொத்தத்துக்கு காலியாக போயிடும். கொஞ்சம் நஞ்சம் கிடைக்கிற திரள் நிதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் இல்லாமல் போயிடும். அது 2026 வந்து பார்த்தீங்கன்னா காலியாக போகுது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒட்டுமொத்த கூடாரமும் காலி. ஏற்கனவே வந்துன்னா கூடாரம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா தூண்களை இழந்து ஏற்கனவே வந்துன்னா தொங்கலில் தொங்கிக்கிட்டு இருக்குது. 2026 வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் காலியாக போகுது. அது வரைக்குமாவது வந்துன்னா கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய திரள் நிதிகள் வந்துன்னா அப்போ வரைக்குமாவது வந்துக்கிட்டு இருக்கும். 2026 வரைக்குமாவது வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் உங்கள் திரள் நிதியை காப்பாற்றிக்கிங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளை விளையாட்டுலாம் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேலி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிக்கிட்டிங்கன்னா 2026 வரைக்கும் உங்களுக்கு திரள் நிதி வரும். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா திரள் நிதி இப்போ இருந்தே வந்துன்னா நிறுத்தி நிறுத்தி வைக்கப்படும். அப்புறம் உங்களுக்கு வந்துன்னா கம்பெனி கஜானா வந்து பார்த்தீங்கன்னா காலியாயிரும், பார்த்துக்குங்க.